இந்த மாதிரி நீங்களும் ஒரு தாட்டி தேங்காய் பால் சாதம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு விடுங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. வந்து இந்த மாதிரி ரெசிபி தான் அவங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
கூடவே குருமா.
ஆமாம், உருளைக்கிழங்கு பட்டாணி ஓட்ட குருமாங்க.
ம்.
நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா.
ம், நல்லாருக்கா?
ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு சிம்பிளான தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறேங்க. அது வந்து குக்கரில் தான் இன்னைக்கு வைக்க போகிறோம். இந்த தேங்காய் பால் வந்துங்க அடிக்கொருக்கா நம்ம சமையல் சேர்த்துக்கிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மாமா போய் சிம்பிளாக சாப்பாடு பண்ணிடலாங்களா?
ம், பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
இந்த சாப்பாட்டுக்கு வந்துங்க நான் பாசுமதி அரிசி தான் எடுத்துக்கிறேன். ஒரு 2 டம்ளர் எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா அரிசியை நல்லா அலசிட்டு அப்புறம் ஊற வச்சுக்கலாங்க. நம்ம ஊற வச்சுட்டு அரிசி அலசினோம்னா அரிசி உடைய ஆரம்பிச்சிருங்க. இப்போ இந்த சாதத்துக்கு வந்துங்க பெரிய முடி தேங்காய் வந்து துருவிங்க. 3 டம்ளர் பால் எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால். இதுக்கு தாளிக்கு என்ன வேணும்னா 1 ஸ்பூன் சோம்புங்க, கொஞ்சமாக கல்பாசி, பட்டை கொஞ்சம், ஒரு 5 ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஒரு 2 எண்ணத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், 2 அன்னாசி பூங்க, 5 பச்சை மிளகா வந்துங்க 2ஆக கட் பண்ணி வச்சுக்கிறேன், 2 பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதுக்கு வந்து 50 கிராம் பீன்ஸுங்க, 2 கேரட்டு, கொஞ்சமாக பட்டாணி எடுத்துருக்கேன், ஒரு 50 கிராம் பட்டாணி. இவ்வளோதாங்க.
பச்சை பட்டாணி.
ஆமாங்க மாமா, இது வந்து பச்சை பட்டாணிங்க. காஞ்ச பட்டாணி இருந்தால் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுங்க. இப்போ சாப்பாடு தாளிச்சுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு நெய் சேர்த்து தாளிக்கல ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் வேண்டாம்னா எண்ணெயிலேயே தாளிச்சுக்கலாங்க. இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மீதி பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம காய்கள் கட் பண்ணி வச்சுக்கிற காய் சேர்த்துக்கலாம். பீன்ஸுங்க, பட்டாணி, அடுத்தது வந்து கேரட்டுங்க. காய் வந்து சும்மா ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும், நம்ம சாப்பாடு கூட சேர்ந்து நல்லா வெந்துருங்க. அடுத்து வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ 2 டம்ளர் அரிசிக்கு நம்ம ஒரு 3 டம்ளர் தேங்காய் பால் வச்சுக்கலாங்க. ஏன்னா குக்கரில் தானே வைக்க போகிறோங்க. இப்போ 3 டம்ளர் வந்து தேங்காய் பால் ஊற்றியாச்சுங்க. தேங்காய் பால் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழிஞ்சு வச்சுக்கிற அரிசி எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம குக்கரில் செய்யறனாலங்க 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால் போட்டால் சரியாக இருக்குங்க. இப்போ நல்லா பாருங்கள், தேங்காய் பால் கொதிச்சு பொங்குதுங்க. இந்த சமயத்தில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசி இல்லைனாலும் நம்ம நார்மல் அரிசியே சேர்த்துக்கலாங்க. அதுக்கு வந்து தண்ணி மட்டும் நம்ம எப்போ அரிசிக்கு வைக்கிற மாதிரி 1க்கு 2 வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு கொதி பிடிச்சி வேகட்டுங்க. அப்புறம் உப்பு செக் பண்ணிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ உப்பு செக் பண்ணுங்க. உப்பு நம்ம போட்டப்போ வந்து கரெக்டாக தான் இருக்குது. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஆவியெல்லாம் நல்லா போயிடுச்சுங்க. இப்போ சாப்பாட்டை பார்த்துடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம். நல்ல மனம்.
ஆமாங்க மாமா.
ம்.
இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவி கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ சூப்பராக உதிரி உதிரியாக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. செம மணம் மாமா.
ம்.
நம்ம ஊற்றின தேங்காய் பாலோட அளவும் நம்ம ஒரே ஒரு விசில் விட்டோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த தேங்காய் பால் சாப்பாட்டுக்கு என்ன சைட் டிஷ்ஷு?
மாமா டக்குன்னு ஒரு குருமா பண்ணிடலாம் மாமா.
ம்.
நம்ம இதில் போட்ட பச்சை பட்டாணி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன், உருளைக்கிழங்கு கொஞ்சம் வச்சு டக்குன்னு இப்போ ஒரு குருமா பண்ணிடலாங்களா?
ம். ம். சரி. தேங்காய் பால் சாதத்துக்கு ஏற்ற குருமா.
ஆமாம், அப்படியே சுட சுட சாப்பிட்றலாங்க.
ம். ம்.
இந்த குருமாக்கு வந்துங்க ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கால் மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு 10 உடச்சி முந்திரி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க தண்ணி ஊற்றி. மசாலா அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து குருமாக்கு வந்து தாளிச்சு விட்டுறலாங்க. தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குருமா செய்யறதுக்கு சேர்த்து ஃபஸ்ட்டே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சிக்குங்க. அப்போ வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டெல்லாம் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து முக்கால் பதம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து 2 பெரிய உருளைக்கிழங்கு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்துங்க தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பச்சை பட்டாணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட இருந்ததுனால நான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா வேறு ஏதாச்சும் காய்கள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா வெறும் உருளைக்கிழங்கு கூட சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இப்போ காயை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ வந்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை மட்டும் வதக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டு வச்சுட்டு அப்பப்போ நான் கலக்கி கலக்கி விட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து வெந்திருக்குது, நல்லா மசிடுங்க. கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோங்க.
இப்போ உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு தேவையோ தண்ணியாக வேணுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. கொஞ்சம் திக்காக வேணால் தண்ணியோட அளவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரி எல்லாம் கசகசா சேர்த்தனால நம்ம இறக்கி வச்சாலும் சீக்கிரம் கெட்டியாயிருங்க. இப்போ கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போக நல்லா கொதிச்சுதுன்னா நம்மளுக்கு குருமாவும் ரெடி ஆயிருங்க. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கி அப்படியே சுட சுட சாப்பிட்றலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ சூப்பராக வந்து குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ சூப்பராக தேங்காய் பால் சாதமும் உருளைக்கிழங்கு பட்டாணி குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பிட்றலாங்க மாமா.
ம், சாப்பிட்றலாம்.
சாப்பாடு பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தாட்டி தேங்காய் பால் சாதம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு விடுங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. வந்து இந்த மாதிரி ரெசிபி தான் அவங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
கூடவே குருமா.
ஆமாம், உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட குருமாங்க. நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த ஹரி
நல்லா சுட சுட இருக்குதுப்பா.
ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுப்பா.
ம், நல்லாருக்கா?
ம்.
தேங்காய் பால் சாதம் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே எல்லா காயும் நல்லா கடிபட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த குருமா நல்லாயிருக்கு. அப்புறம் ப்ளைன் biryani, அப்புறம் ப்ளைன் pulao எல்லாம் செய்கிறாங்களா மாமா, அதுக்கு நல்லாயிருக்கு.
ம்.
சப்பாத்தி பரோட்டாக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு செஞ்சோம்னா மீதி தான் நைட்டு சப்பாத்தி பரோட்டா சூப்பராக இருக்கும்.
ம்.
ஹரி, இது எப்படி இருக்குது?
ம். நல்லா இருக்கு. சூடாக சாப்பிட்றப்போ செமையாக இருக்குப்பா.
ம்.
ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கொண்டு போனால்
நல்லாயிருக்கும்.
இந்த ரெசிபி பிடிச்சனா நீங்களும் வீட்டில் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் ரெண்டுமே. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.